வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிற ஒரு மாணவன் வந்து காலேஜ் படிச்சிட்டு இருந்தானா. அந்த பையனுக்கு அவனுடைய கிளாஸ்லயே ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சுங்களாம். அந்த பொண்ணு கிட்ட எப்படி தன்னுடைய காதலை சொல்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தானா. அப்ப அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சான். அந்த பையன் என்ன பண்ணானா, ஒரு புத்தகம் வாங்கினானா. புத்தகத்துல ஒரு சீட்ல எழுதுனானா. என்ன எழுதுனானா, நான் உன்னை மனப்பூர்வமா காதலிக்கிறேன், அது எதனாலனே தெரியல, உன்னை எல்லா விதத்துலயும் எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என் மேல அதே மாதிரி காதல் இருந்துச்சுன்னா சிவப்பு நிற கலர் Dress போட்டுக்கிட்டு வா, அதாவது ரெட் கலர் Dress போட்டுட்டு வான்னு சொன்னானா. அந்த புக்கையும் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டானா. அடுத்த நாள் ரொம்ப ஆர்வமா காலேஜ் திறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வாசல்ல வந்து நின்னுட்டானா. எப்போ மூணு ஹவர் முன்னாடியே வந்து நின்னுட்டானா, எங்க இந்த பொண்ணை மிஸ் பண்ணிட போறோமோன்ட்டு. அவனுக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சான். அந்த பொண்ணு அவன் கிளாஸுக்கு தான் வரப்போறான், இருந்தாலும் அவனால தாழ முடியலையாம். அங்க வந்து நின்னுட்டானா. நின்ன உடனே அந்த பொண்ணை பார்த்தானா, அவனுக்கு பேர் அதிர்ச்சி. அந்த பொண்ணு மஞ்சள் நிறத்துல துணி போட்டுட்டு வந்துச்சுங்களாம். அவனால தாங்கவே முடியலையா. அவன் கிட்ட வந்து அந்த புத்தகத்தை திரும்ப கொடுத்துட்டு போயிடுச்சுங்களாம். பல வருடங்கள் கழிச்சு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆனது இவனுக்கு தெரிஞ்சதுங்களாம். பையன் ஆனா கல்யாணம் பண்ணிக்கலீங்களாம். இந்த பையன் ஒரு நாள் அவனுடைய பரணிய சுத்தம் பண்ற நேரத்துல அவன் கொடுத்த புத்தகம் கண்ணுக்கு தென்பட்டுச்சுங்களாம். அந்த புத்தகத்தை எடுத்து திறந்து பாக்குற நேரத்துல ஒரு சீட்டு இருந்துச்சுங்களாம். அந்த சீட்டை பார்த்தா அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, நானும் உன்னை காதலிக்கிறேன், எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா என்கிட்ட இப்போதைக்கு சிவப்பு நிறத்துல துணி இல்ல போடுறதுக்கு, அதனாலதான் நான் மஞ்சள் ஆடையில வந்திருக்கிறேன், எனக்கு சம்மதம் அப்படின்னு அந்த பொண்ணு எழுதி இருந்துச்சுங்களாம். இதை பார்த்து அவனுக்கு மனவேதனை ஆயிடுச்சு. அன்னைக்கே இந்த புத்தகத்தை நம்ம திறந்து பார்த்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்படியோ போயிருக்குமே, அவ்வளவு அழகான பொண்ணை நம்மளுடைய அவசர புத்தியால விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டானா. இந்த குட்டி கதையில இருந்து நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். காலேஜ் படிக்கிற மாணவர்கள் படிக்கிறதுக்கு தான் புத்தகத்தை திறக்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி விஷயத்துக்காக திறந்து பார்க்கலாம் இல்லைங்களா, அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.